வரதட்சணை இன்றும் தொடர்வதற்கு பெரிதும் காரணம் வாங்குபவர்களே. மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திடல் வேண்டுமென்றால் என் தங்கையும் தமக்கையும் என்ன தவம் செய்தினரோ? எத்தனையோ இடர்களில் இன்று சிக்கி தவிக்கின்றனர். அதில் ஒன்றுதான் இந்த வரதட்சணை பிரச்சனை. திருமணம் என்று வந்துவிட்டால், திருமண பேச்சு என்று வந்துவிட்டால் வரன் பார்க்கிறார்களோ இல்லையோ, பெண் வீட்டிலிருந்து எத்தனை சவரன் வரதட்சணையாக கொடுக்கிறார்கள் என்பதையே இன்று பெரிதும் பலர் பார்த்து வருகிறார்கள். இதனால் குடும்பத்தில் எண்ணற்ற பிரச்சனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. கூட்டு குடும்பங்கள் எல்லாம் இன்று தனி குடும்பங்களாக மாறிவிட்டன என்றால் அதற்கு காரணம் வரதட்சணை கொடுப்பவர்களே, வரதட்சணை வாங்குபவர்கள். கூட்டு குடும்பம் இன்றைய சூழலில் கூட்டு குடும்பம் என்றால் என்ன? தாத்தா பாட்டி, மாமனார் மாமியார், அம்மா அப்பா, குழந்தைகள் ஒன்றாக இருந்தால் அது கூட்டு குடும்பமா என்று கேட்டால் இல்லை. கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள் ஒன்றாக இருந்தாலே அது ஒரு கூட்டு குடும்பம். காரணம் வரதட்சணை கொடுமையால் மாமியார் வரதட்சணை வாங்கி கொண்டுதான் என் வீட்டில் நீ படி ஏற வேண்டும், அரிசியை மிதித்து வீட்டில் வந்த மருமகள் காலமெல்லாம் ஓடிவிட்டது, வண்டி வண்டியாக வரதட்சணையோடு வந்தால் மட்டுமே நீ என் வீட்டில் காலடி எடுத்து வைக்க முடியும் என்கிறார்கள் என்றால், இதனால் கணவன் மனைவி குழந்தைகள் என்று இருந்த அந்த கூட்டு குடும்பமானது கணவனும் குழந்தையும் ஒரு குடும்பமாகவும் மனைவியும் குடும்பமும் ஒரு குழந்தையும் ஒரு குடும்பமாகவும் பிரிந்து விட்டார்கள் என்றால் கூட்டு குடும்பம் தனி குடும்பமாவதற்கு இந்த வரதட்சணை வாங்குபவர்களே காரணமாக இருக்கிறார்கள். வரதட்சணையினால் எண்ணற்ற இடர்கள் குடும்பத்தில் ஏற்படுகிறது. வரதட்சணை வேண்டும் வேண்டும் என்று வற்புறுத்தி வாங்குபவர்களால் மனைவியின் மனம் பெரிதும் பாதிக்கப்பட்டு தற்கொலை நிலைக்கு தள்ளப்படுகிறார் என்றால் இதற்கு காரணம் யார்? வரதட்சணை கொடுப்பவர்களாம். வரதட்சணை யார் கொடுக்கிறார்? வரதட்சணை வேண்டும், நீ கொடுத்தால் மட்டுமே இந்த வீட்டில் இருக்க முடியும் என்ற எண்ணத்தோடு இருக்கும் வரதட்சணை வாங்குபவர்களால் தான் இன்று வரதட்சணை பெரிதும் வளர்ந்திருக்கிறது என்றால் இந்த நிலை இன்றைய சமூகத்தில் உண்மையான ஒரு நிலை. வரதட்சணை வாங்குவதற்கு வரதட்சணை வளர்ந்து பெரிதும் அதிகமாக இருப்பதற்கு காரணம், நீ வரதட்சணையோடு வந்தால் என் வீட்டில் மருமகளாக இருக்கலாம், இல்லை என்றால் என் வீட்டில் வேலைக்காரியாக கூட உன்னால் இருக்க முடியாது என்று வாங்குபவர்கள் ஏற்படுத்தும் அந்த அச்சுறுத்தலும் மிரட்டலும் தான் பெண்களை வரதட்சணை கொடுக்க தூண்டுகிறது. எனவே வரதட்சணை என்பது அத்துணை பேருக்கும் அத்துணை பெண்களுக்கும் பெரும் ஒரு இடராக இருக்கிறது. வரதட்சணை எதற்காக வாங்குகிறார்கள்? என் பெண்ணை, என் மகனை நான் இவ்வாறாக படிக்க வைத்திருக்கிறேன், இவ்வளவு செலவு செய்திருக்கிறேன், அதையெல்லாம் மீட்டெடுக்கும் ஒரு காரணத்துக்காகத்தான் வரதட்சணை வாங்குகிறார்கள் என்றால் வரதட்சணையை வாங்குகிறவர்களால் தான் வரதட்சணை இன்று பெரிதும் வளர்ந்து இருக்கிறது. ஆம், இந்நிலையை அனைவரும் உணர்ந்திருப்போம் என்று நான் நம்புகிறேன். வரதட்சணை வாங்குபவர்களால் மட்டும்தான் இந்த சமூகத்தில் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறம் திருமணம் நடத்துறதையே மிகப்பெரிய செலவா பார்க்குறோம். மீண்டும் ஒரு கொரோனா வந்துராதா, 4 பேருக்கு மட்டும் சொல்லி சிம்பிளா திருமணத்தை முடிச்சிட முடியாதான்ற எண்ணத்தோடு இருக்கிறவங்க வரதட்சணையை வீட்டில் போய் கொடுத்தாங்களாம். வண்டி கொடுத்தாங்களா, லாரி கொடுத்தாங்களா, ஏரோப்ளேன் கொடுத்தாங்களா. அதுல ஏரோப்ளேன்ல மருமகன் மறந்து செல்லும் பொழுது மாமனார் கீழிருந்து கை அசைத்தாராம். இதெல்லாம் எந்த ஒரு நியாயம்? வரதட்சணை கொடுப்பவர்களால் அதிகரிக்கிறது என்றால் கிடையாது. பெண்ணை அவங்க அப்பா பெருமைப்படுத்துறாராம். எப்படி? என் பொண்ணுக்கு நான் ஜோதிகா சேலை வாங்கி கொடுத்து அனுப்பி வச்சிருக்கேன், அந்த 5 சவர நெக்லஸ் போட்டு அனுப்பி வச்சிருக்கேன். அது அல்ல இன்றைய பெற்றோர்களின் பெருமை. என் பெண்ணை நான் இந்த காலகட்டத்திலையும் கூட ஒரு மருத்துவரா படிக்க வச்சிருக்கேன், இன்ஜினியரா படிக்க வச்சிருக்கேன் என்ற எண்ணத்தோடு மருமகன் வீட்டில் அனுப்புகிறார்கள். அதுவே பெருமையாக இன்றைய பெற்றோர்களும் கருதுகிறார்கள். வரதட்சணை கொடுப்பதால் பெருமை அல்ல. வரதட்சணை என்னும் பணத்தை கொடுக்காமல் அந்த பணத்தை வைத்து தன் பெண்ணின் அறிவையும் ஆற்றலையும் வளர்ப்பதே அவரது பெருமை.